இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு அழகான சுவாரஸ்யமான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையை மிஸ் பண்ணாம எல்லாரும் கடைசி வரைக்கும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அந்த ஊருக்கே அதுதான் டீ கடை. யாரை கேட்டாலும் சாயா கடைக்காரர் வீடுன்னு தான் சொல்லுவாங்க. வீட்டோட தான் கடையும் இருக்கும். திண்ணை மாதிரி அதுல பொட்டி மாதிரி அடைச்சிருப்பாங்க. அவங்க உள்ளார போக வர ஒரு வழி இருக்கும். சாயா குடிக்கிறவங்க முன்னாடி வந்து குடிப்பாங்க. கருப்பட்டியில தான் சாயா, ஆனா அம்புட்டு ருசியா இருக்கும். கூடவே வாழைப்பழம், வறுக்கி, ரொட்டி, பன், முறுக்கு, வெத்தலைப்பாக்கு, அப்புறம் காலையில வடை, கொஞ்சம் மிட்டாய், இம்புட்டு தான் வியாபாரம். அதுல தான் பொழப்பு ஓடிட்டு இருந்துச்சு. அவர் வெளியே போயிருக்கிற நேரத்துல அவரோட சம்சாரமும் சாயா போடும் பிள்ளைகளும் அங்க வேலை செய்வாங்க. அந்த ஊர்ல ரேடியோ பொட்டி அவங்க வீட்டுல மாத்திரம்தான் இருந்தது. அதுல காலையிலையும் சாயங்காலமும் செய்தி கேட்க ஆளுங்க கூடிருவாங்க. அவங்க ரேடியோ ஊருக்கே கேட்கும், அம்புட்டு சவுண்டு. அதுல அப்படி செய்தி கேட்க வர்றவங்க சாயாவும் குடிப்பாங்க. பெரும்பாலும் காலையில சொம்புல வந்து சாயா கேட்கும். அதுல 2 சாயா வாங்கிட்டு போனா வீட்டுல எல்லாருக்கும் ஒரு மடக்கு கிடைக்கும். அந்த ஊர்ல பெரிய வீடு சாயா கடைக்காரர் வீடு தான். அந்த காலத்துல அவங்க அப்பா சேர்த்த சொத்து. அந்த ரேடியோ கூட லண்டன்ல இருந்து வந்ததுன்னு பெருமைப்பட்டுக்குவாங்க. அதுல ஒரு பெருமை. ஆனா இப்ப நிலைமை ரொம்ப மோசம். வீடும் கொஞ்சம் நிலமும் தான் மிச்சம். மணியும் சுப்பையாவும் அண்ணன் தம்பிங்க தான் சேர்ந்துதான் சாயா கடை பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நாள்ல 2-3 டீ கடை திறந்துட்டாங்க. அதனால சாயா கடை நொண்ட ஆரம்பிச்சிருச்சு. புதுசா கடை திறந்ததுனால அவங்க ஜீனியில டீ போட ஆரம்பிச்சாங்க. அதனால ருசி புதுசா இருந்ததுனால மக்கள் அங்க போக ஆரம்பிச்சாங்க. இவங்க கடையில ஈ ஓட்டிட்டு இருந்தாங்க. அப்ப இவங்களும் ஒரு முடிவெடுத்து கருப்பட்டி சாயா தனி ரேட்டு, சீனி சாயா தனி ரேட்டு, காஃபியும் தனி ரேட்டுன்னு எழுதி போட்டு வியாபாரம் பண்ணுனாங்க. புது கடையில சிகரெட், பீடி, புகையில, சுருட்டுன்னு விற்க ஆரம்பிச்சதால ஜனங்க டீயும் சிகரெட்டும் குடிக்க ஆரம்பிச்சாங்க. இங்க அதை விற்க மணி ஒத்துக்கல. அது உடம்புக்கு கேடு, நாம விற்கிற வெத்தலை பாக்கோட நிறுத்திக்குவோம், காசுக்காக எதை வேணுமானாலும் விற்க வேண்டாம், அது பாவம்னாரு. நாளாக நாளாக கடை மூடுற அளவுக்கு ஆகி போச்சு. அப்போதான் ஏன் பருத்திப்பால் தயார் பண்ணி விற்க கூடாதுன்னு மணி கேட்டாரு. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. காலையில பருத்திப்பால் மட்டும் விற்கலான்னு முடிவாகி பருத்திப்பால் வியாபாரம் தொடங்கினாங்க. பருத்தியை ஊற வச்சு ஆட்டி பால் எடுத்து அதை கொதிக்க வச்சு அதுல வெல்லம், சுக்கு, உடைச்ச பச்சரிசி, ஏலக்காய் எல்லாம் போட்டு வேக வச்சு தேங்காய் துருவி போட்டு சுட சுட வெங்கல பானையில வச்சு வியாபாரம் தொடங்கினாங்க. அது நல்லா பிக்கப் ஆயிருச்சு. அது டீக்கும் காஃபிக்கும் மாற்றாக இருந்தது. அதுவும் போக அது ஒரு கிளாஸ் குடிச்சா அப்புறம் காலையில சாப்பாடு தேவைப்படாது, அதுவே காலை சாப்பாடு ஆயிடும். குறைந்த செலவு, வயிறு நிறைஞ்சிருச்சு. அதனால நல்லா ஓட ஆரம்பிச்சிருச்சு. அடகு வச்ச நகையெல்லாம் திருப்பி அந்த குடும்பம் நல்லா வந்துச்சு. இதை பார்த்துட்டு 2 பேரும் அதே பருத்திப்பால் கடை திறந்தாங்க.
ஆனா அவங்களுக்கு ஓடல. ஏன்னா அதுல அம்புட்டு ருசி இல்லை. அவங்களுக்கு இவங்க மேல பொறாமை. எப்படி இது மாதிரி பருத்திப்பால் ருசியா பண்றாங்கன்னு தெரியல. அதுக்குள்ள என்னமோ ரகசியம் இருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. அப்படி இப்படி அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணினாலும் அது ரகசியமாகவே இருந்துச்சு. அவங்க வீட்லயும் அது மணிக்கு மட்டும்தான் தெரியும். பருத்திப்பால் தயார் பண்ணி கடைக்குள்ள வச்சுட்டு கடைக்குள்ள மணியை விட்டு சாத்திருவாங்க. அவர் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுட்டு கடையை திறப்பாரு. அதனால யாராலையும் அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. அதனால போட்டியாளர்களால போட்டி போட முடியல. இவங்களுக்கு மட்டும் நல்லா வியாபாரம் நடந்துச்சு. வீட்டுல உள்ளவங்களும் கேட்டு பார்த்துட்டாங்க. அதை நம்ம குடும்பத்துக்குள்ள யாருக்காவது சொல்லுங்கன்னு கேட்டாலும் மணி சொன்னாரு, ஒருத்தருக்கு மட்டும் தெரிஞ்சாதான் அது ரகசியம், அடுத்த ஆளுக்கு தெரிஞ்சா அது தலைப்பு செய்தி ஆகிடும், அதனால அது வேண்டாம்னாரு. கடைக்குள்ள அவர் இல்லாத நேரங்கள்ல தேடி பார்த்தாலும் எதுவும் கிடைக்கல. எப்படி கேட்டாலும் அவரும் சொல்லல. ஒரு நாள் ராத்திரி திடீர்னு மணி மாரடைப்பால மயங்கிட்டாரு. அவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனாங்க. அப்ப வீட்டுக்காரவங்களுக்கு அவர்கிட்ட அந்த ரகசியத்தை இப்ப கேட்காம விட்டா ஒரு வேளை தெரியாமலே போயிடும்னு பயந்தாங்க. அப்ப மணி சுப்பையாவை மட்டும் கை காட்டி கூப்பிட்டாரு. அவரும் உள்ளார போனாரு. அப்ப மணி சொன்னாரு, அந்த ரகசியம் என்னோட போகட்டும், அதை செஞ்சதுக்கு தான் சாமி என்னை போட்டு பார்த்துருக்கு. நீங்க அது இல்லாமலே வியாபாரத்தை பண்ணுங்க, அதுல வர்ற வருமானமே போதும். ஜனங்க உடம்பு கெடுத்து வியாபாரம் பண்ணுனா அது நிலைக்காது என்று கூறினார் மணி. கொஞ்ச நேரத்திலேயே மணி கண்ணை மூடிட்டாரு. வெளியே வந்த சுப்பையா கிட்ட கேட்டாங்க, அவர் ரகசியத்தை சொன்னாரா என்று. உதட்ட பிதிக்கினாரு. அது மாதிரி ஒன்றும் இல்லையாம்னு. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வியாபாரம் தொடங்கினாங்க. ஆனா வியாபாரம் சரியா போகல. ஆனா பக்கத்து தெருவுல ஒரு கடையில பழைய சாயா கடை ருசியில பருத்திப்பால் விற்கிறதா சொல்லி ஜனங்க அங்க போக ஆரம்பிச்சாங்க. இங்க வியாபாரம் படுத்துருச்சு. ஆனா ஒரு மாசத்துல அந்த கடை முதலாளிய போலீஸ் பிடிச்சிட்டு போயிருச்சு. கடையில வேலை பார்த்த ஒரு பையன் ரகசியத்தை உளறிட்டான். அப்ப மணி வீட்டுல இருந்த எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, நல்ல வேளை நம்ம மணி ஐயா ரகசியத்தை வேற யார்கிட்டையும் சொல்லல அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. மணி ஜனங்க உடம்ப கெடுத்து வியாபாரம் பண்ணுனா அது நிலைக்காதுன்னு சொன்னாரு. அப்படி என்ன விஷயத்த அந்த பருத்தி பால்ல அவர் கலந்திருப்பாரு? அவர் இறந்ததுக்கு அப்புறம் அதே சுவையில பக்கத்து தெருவுல இவங்க செஞ்ச பருத்தி பால் டேஸ்ட்லயே அவங்க பருத்தி பால் தயார் பண்ணி வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு மாசத்துலயே அவங்கள போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்படி என்னதான் அதுல கலந்துருப்பாங்க? உங்களுக்கு இதுக்கான விடை தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.